ஐயோ ஐயோ அப்பாப்பா, சமையலை பண்ணி முடிக்கிறதுக்குள்ள இப்படி வேர்த்து விறுவிறுத்து ஊத்துதே, தலையெல்லாம் சுத்துதே. வெயில் வெயில் போடுற போடல, ஒன்றும் முடியலடா சாமி. என்னடா இது, ஏதோ ஏர் கூலர்னு வாங்கிட்டு வந்து வச்சாங்க, காற்று வர மாட்டேங்குது, ஒன்றும் வர மாட்டேங்குது. என்னமோ சொன்னாங்களே, தண்ணி கிண்ணி ஊற்றணுமா, தண்ணி ஊற்றணுமா, இல்லை ஐஸ் கட்டியை போடணுமா, ஒன்றும் தெரியல. அதனால தான் ஜில்லுன்னு வரலையோ. என்னம்மா என்னம்மா ஹாலில் உட்காந்து புலம்பிட்டு கிடக்குற, என்னம்மா உனக்கு பிரச்சனை? என்னடி இப்படி சொல்கிற, வேர்த்து விறுவிறுத்து வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். இது வேற என்னடி, காற்று ஜில்லுன்னு வரும்னு வாங்கி கொடுத்தீங்க, ஒரு மண்ணும் வரல, ஜில்லுன்னு வரல, ஒன்றும் வரல. இதுவும் சூடாக காற்று வருது. ஐயோ அம்மா, அதில் தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டிலாம் போடணும், அப்போதான் ஜில்லுன்னு வரும். நான் பண்ணி தரேன் இரு. என்னடி, எனக்கு படித்த பிள்ளைங்க உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும். போய் போட்டு விடு போ. அப்படியே அம்மாவுக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வா, தலையெல்லாம் கிருகிருன்னு வருது. அதுக்கு தான் என்ன மாதிரி டீசெண்டாக டிஷர்ட் போட்டுக்கணும், பத்தியா, அப்படி வேர்க்காம ஜில்லுன்னு இருக்கும். ஆமாண்டி, நான் டிஷர்ட் போட்டுட்டு சுற்றுறேன்னா அவ்வளோதான். கரெக்டு தான், அதை பார்க்க முடியாது தான். சரி பரவாயில்ல. ம், சாவியக்கா சாவியக்கா உள்ளே இருக்கீங்க? அடடே வா சின்ன பொண்ணு, உள்ளதான் இருக்கே வா. அட என்னக்கா இப்படி சோர்ந்து போய் உட்காந்துருக்கீங்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு, கிச்சனில் போய் சமைச்சேன்னா அப்படியே தலையில கிருகிருன்னு வர ஆரம்பிச்சிருச்சு, வேர்த்து ஊத்துது போ, அதான் அப்படியே வந்து உட்காந்துட்டேன். இதுதானே உங்க பிரச்சனை? எல்லாருக்கும் இதே பிரச்சனை தான். இன்னும் இருக்க இருக்க வெயிலே அதிகமாகுமா பார்த்துக்கோங்க, வெளியெல்லாம் போயிடவே போயிடாதீங்க. அப்புறம் சின்ன பொண்ணு நீ சுத்திட்டு இருக்கிற எங்க வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும். அட நான் என்ன சொல்ல வந்தேன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் நீங்க இப்படி சொல்ல மாட்டீங்க பார்த்துக்கோங்க. பேசாம வாங்க எல்லாரும் போய் நம்ம தென்னந்தோப்புல ஒரு குளியல போட்டு வருவோம். அட என்ன பண்ணி சொல்ற, தென்னந்தோப்புல எப்படி போய் குளியல் போடுறது? அட என்ன சாவிக்கா, அட நம்ம தென்னந்தோப்புல அந்த பக்கம் கிழக்கால போனால் வச்சுக்கோங்க, தண்ணி தொட்டி இருக்கு பாருங்க பம்பு செட்டோட, அதில் போய் ஒரு குளியல் போட்டு வந்துடுவோம். யாரும் இல்லையாமா, தண்ணி ரொம்ப நேரமாக போயிட்டு இருக்கு, வாங்க போயிட்டு வருவோம். அப்படியா ஆண்டி, அப்ப நானும் வரேன், என்னையும் கூட்டிட்டு போங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க. போகலாம் போகலாம், நீயும் போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கோ, நம்ம எல்லாருமே போகலாம். அப்ப சரி ஆண்டி. அட என்ன சின்ன பொண்ணு சொல்ற, பிரச்சனை பிரச்சனை எது வந்துடாதே, நம்ம போயிட்டு போய் தண்ணி தொட்டி அடுத்தவங்க தண்ணி தொட்டியில குளிச்சிட்டு வர்றது. எனக்கு சின்ன வயசுல இருந்து பார்த்துக்க அந்த மாதிரி பம்பு செட்டு தண்ணி தொட்டியில குளிக்கிறது அம்முட்டு பிடிக்கும் பார்த்துக்க, தண்ணி விட்டு வெளியவே வரமாட்டேனாக்கா. நீ இது சொன்ன உடனே என் மயக்கெல்லாம் அப்படியே பறந்து போயிடுச்சு. <laughs> எனக்கு தெரியும்க்கா உங்களுக்கு அது பிடிக்குன்னு, அதனால தான் உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ஒரு பிரச்சனையும் வராது வாங்க. அதுக்கு பதிலாக தான் அந்த தென்னந்தோப்புக்கு சொந்தமான கொஞ்சம் நம்ம கனகாவையும் கூட்டிகிட்டே போவோம். அப்புறம் யாரு கேட்பா, கனகாவே நம்ம கூட இருக்கும்போது.
அட நல்ல ஐடியா சின்ன பொண்ணு. அப்பவா போவோம். கனகாவையும் மறக்காம கூட்டிட்டு போகணும். அப்பதான் நம்மளால இந்த வெயிலுக்கு போய் அப்பா சூட்டை தணிக்க முடியும். சரி சரி, அப்புறம் உக்காந்துட்டு இருந்தா எப்படி கிளம்புவான்? ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு கட்டினா, நீ தண்ணி தொட்டி தேடி போற கண்ணு கட்டினா. ஏண்டி பிரியா, சீக்கிரம் வந்து சேரு. நான் வந்துட்டமா வந்துட்டமா. இன்னைக்கு சூப்பரா இருக்க போது போ. ஒரே தண்ணி தொட்டில நல்லா விளையாண்டுட்டு வரணும். ஹலோ ஏண்டி, நான் பிரியா பேசுறேன்டி. சீக்கிரம் நான் சொல்ற இடத்துக்கு வந்து சேரு, புரியுதா? மறக்காம வரும்போது ட்ரெஸ் ஒரு செட் எடுத்துட்டு வந்துரு. நல்ல வேளை கனகா, உன்னுடைய தயவால இந்த வெயிலுக்கு நல்ல ஒரு குளியல் போட முடியுது. அட யாரு கேப்பா, என் வீட்டு காடு, என் வீட்டு பம்பு செட்டு. யாராவது வாயை திறந்து என்கிட்ட சொல்லுங்க, நான் பிச்சு போடுறேன் பிச்சு. என்னதான் இருந்தாலும் இது உங்க மாமாவோடது. சரி நீ சொன்ன கேட்பாங்கன்னா சரி சரி சரி, எல்லாம் குதிச்சு குளியல போடுங்க. ஹே மேகம் கரிக்குது டக்கு சிக்கி டக்கு ஜிம், மின்னல் அடிக்குது டக்கு சிமி டக்கு ஜிம், சாரல் அடிக்குது டக்கு ஜிமி டக்கு ஜிம். ரொம்ப thanks Priya, நல்ல வேளை என்னையும் கால் பண்ணி கூப்பிட்டேன். ம் சாவிக்கா பார்த்து உள்ள முழுகிறாதீங்க. அதெல்லாம் எனக்கு நீச்சல் தெரியும்ல, நான்லாம் யாரு உள் நீச்சலே போடுவேன். அட கனகா, ஏன் அங்கே நின்னுட்ட? வந்து எங்களோட ஜாயின் பண்ணிக்கிறது. நான் ஆல்ரெடி காலையிலே குளியல போட்டேன். இதில் மறுபடி மறுபடி இதில் குளிச்ச சளி பிடிச்சி பார்த்துக்கோங்க, அதனால தான். கொடுத்து வச்சவதான் உங்க பம்பு செட்டு. நீ எப்போ வேணாலும் குளியல போடலாம். ஆரபட்ச பார்க்காம இந்த வெயில் இப்படி கொளுத்துது. ஆனால் தண்ணியில் இருக்கும்போது நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குதுப்பா. எல்லாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமாக்கா? பாவ மக்கள்லாம் படாது படுபடுறாங்க இந்த வெயில்ல. ஏய் காலை எதிடி பிரியா, நீ தாண்டி என் மேலே போட்டிருக்க, நீ அந்த பக்கம் போ. அடி பாவீங்களா. இந்தாங்கடி எல்லாரும் எந்திரிக்கடி, பம்பு செட்டு விட்டு தண்ணி தொட்டியை போட்டு கும்மாளம் பண்ணிட்டு இருக்கிறாளுங்க. அத்தை அத்தை, நானும் தான், இதெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க அத்தை, நாங்கெல்லாம் ஒன்றா தான் வந்தோம். இதை பாரு கனகா, நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை. எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம இப்படி யார் யாரையும் கூட்டிகிட்டு வந்து கூத்தடிச்சிட்டு இருக்கிற, கும்மாளம் போட்டுட்டு இருக்கீங்களா? தண்ணி என்னத்துக்கு ஆகுது? அட தண்ணி என்ன ஆயிர போது நாங்கள் குளிக்கிறதுனால உடஞ்சி போயிருமா இல்லை அழுக்காயிடுமா? அழுக்கு தாண்டி ஆகுது. என் தண்ணி எல்லாம் இப்படி அழுக்காகுது, வயலுக்கு எப்படி நான் விடுறது? ஐயோ அத்தை, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நான் மாமா கிட்ட சொல்லிட்டேன், நீங்க இப்படி எல்லாம் பேசாதீங்க. உங்க மாமாட்ட சொன்னாலும் சரி, உங்க தாத்தாட்ட சொன்னாலும் சரி, என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல. நான் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி எல்லாம் இப்படி சொல்லாதீங்க. என்ன நம்பி தான் அவங்க வந்திருக்காங்க. இங்க பாரு, என்கிட்ட இப்படி எதிர்த்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத கனகா. என்கிட்ட எதிர்த்து பேசுற நீ ஒரே அடி அடிச்சு தூக்கி எறிஞ்சிருவேன். என்னையவே அடிச்சிட்டியா? போன போத அத்தையாச்சும் மரியாதை கொடுத்தா என் மேலே கை வைக்கிறே நீ. கையை விடுறீ, கையை விடுறீ, வலிக்குதே. அம்மா வாமா போயிடலாம், பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு போல. அட இருப்பியா, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு போவான். ரொம்ப நாளா ஆட்டம் போட்டுட்டு இருக்கா வார்த்தைக்காரி. கனகா இன்னைக்கு வச்சு செய்ய போற இரு. அவங்கிட்ட தான் காடு பம்பு செட்டு எல்லாமே இருக்குதுங்கிற ஆணவம்.
போனா போது அத்தையாச்சின்னு விடுற, வீட்டில் பெரிய பிரச்சனை வேண்டாம்னு. கையை வலிக்குது விட்ரி. திருப்பி அடிச்சுன்னா உங்களுக்கு தான் அவமானம். சின்ன பிள்ளை நானே அடி வாங்கிட்டு போனதா இருக்கட்டும். போங்க அந்த பக்கம். என்னைய பிடிச்சி தள்ளி விட்டல, நான் யாருன்னு காட்டுறேன் உனக்கு. போ போ, யார்கிட்ட வேணாலும் போய் சொல்லிக்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. எங்கள் மாமா நான் சொல்கிறத கேட்பாரு. ஏதோ கட்டிட்டு வந்த பாவத்துக்காக எங்கள் அத்தைகிட்ட எத்தனை நாளாக குப்பை கட்டிட்டு இருந்தார். இது எல்லாமே எங்கள் மாமாவோடது. நான் சொல்கிறேன், நீங்கள் குளிச்சிட்டு வாங்க போகலாம். அது வந்து போதும் கனகா, இன்னைக்கு குளியல் போதும். நாங்கள் இன்னொரு நாள் வரோம். ஆமாம் கனகா, இன்னைக்கு குளிச்சதே போதும் பாரு. உடம்புலாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா ஜில்லுன்னு இருக்குது பார்த்துக்க தண்ணி. ஆமாம், நம்ம போயிட்டு இன்னொரு நாள் வரலாம், சரியா? அப்படியே சொல்கிறீங்க? எங்கள் அத்தைக்கு பயந்து ஒன்று நீங்கள் எல்லாம் இங்கேருந்து போலியே. சே சே, அப்படிலாம் இல்லை. சரி சரி, இன்னொரு நாளைக்கு வரலாம் வா. அப்பா வாங்க போகலாம். ஐயோ ஆண்டி, என்ன பண்ணுறீங்க? அட அட அட, அப்படியே நீர்வீழ்ச்சிக்கு போனால் கூட இப்படி ஒரு சில்னஸ் கிடைக்காதுப்பா. அப்படி தலையெல்லாம் இப்படி குளு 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 குளுன்னு இருக்குது. ஐயோ ஆண்டி போதும் வாங்க. அட ஏன் பிரியா அப்படி பயப்படுற? தண்ணி தானே ஊத்துது, அதுக்கே எப்படி பயப்படுற? சண்டை நடந்ததுல பயந்துட்டியோ புள்ள, பாவம். சரி சரி வா, நம்ம போயிட்டு இன்னொரு நாளைக்கு வரலாம். கனகா இருக்கும்போது எதுக்கு பயப்படுற? அவளை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியுமாக்கும். வா. என்னடி இந்த ஆண்டி இப்படி சொல்கிறாங்க? அதாண்டி நானும் யோசிக்கிறேன். இந்த விஷயம் மட்டும் பிரச்சனையாகி எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு, நானும் எங்கள் அம்மாவும் தொலைஞ்சோம். ஆமாம் ஆமாம், எதுவும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சரிடி, நான் அப்படியே எங்கள் வீட்டுக்கு போகிறேன். ஏய், ட்ரெஸ் ஏதாவது வந்து எங்கள் வீட்டில் மாற்றிட்டு போடி, இப்படி ஈரத்தோடய போகிற? இல்லைம்மா, நான் எங்கள் வீட்டுக்கு போய் ஏன் மாற்றிக்கிறேன். சரி சரி, பார்த்து போ. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணு. சரிடி, பாய்.